வணக்கம் மாணவர்களே. ஏழாம் வகுப்பு அறிவியல்ல நம்ம வந்து அலகு 2 பார்த்துட்டு இருக்கோம். அதாவது பிரபஞ்சம், அண்டம், விண்வெளி இதை பற்றிலாம். ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் பிரபஞ்சத்தோடைய தோற்றம், Origin of the Universe. இந்த டாபிக் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஆக்டிவிட்டிலாம் நம்ம பின்னாடி வருது, அதை நம்ம பின்னாடி பார்க்கலாம். Okay, right. So நாம் இருக்கக்கூடிய இந்த பூமி, அப்புறம் அது இருக்கக்கூடிய சோலார் சிஸ்டம் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த யூனிவர்ஸ்ல, பிரம்மாண்டமான யூனிவர்ஸ்ல, பிரபஞ்சத்துல இருக்கு. பட் இந்த பிரபஞ்சம் எப்படி உருவானுச்சு, ஒரு கொஸ்டின் ரைஸ் ஆகுது. எப்படி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கிரியேட் ஆயிருக்கும் அப்படின்னு ஒரு நம்மளுக்கு வந்து கொஸ்டின் கண்டிப்பா இருக்கும். ஸோ கிளாஸை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயத்த நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணி கிளாஸ்க்குள்ள போகலாம். ஓகே, அதாவது ஒரு சின்ன விஷயம்னா ஒரு ஸ்டோரி மாதிரி தான். ஒரு பையன் வந்து அவங்க அப்பா கிட்ட, அப்பா நாம ஏன் ஒரு குட்டியான வீட்டுல இருக்கோம் அப்படின்னு கேக்குறான் அந்த பையன். இந்த வீடு ரொம்ப குட்டியான வீடு கேக்குறான். அப்புறம் சொல்றான், நம்ம பெரிய அரண்மனைலாம் பாக்குறேன், என் ஃப்ரெண்டு எல்லாம் பெரிய பெரிய வீட்டுல இருக்காங்களா, ஏன் நம்ம பெரிய அரண்மனையில வாழக்கூடாது அப்படின்னு கேக்குறான். அதுக்கு அப்பா சொன்னாராம், தம்பி நீ பார்க்கிற இந்த உலகம் ஒரு பெரிய வீடு, இந்த உலகம் நாம இருக்கிற ஊரு ஒரு ரூம் மாதிரி, நம்ம வீடு அந்த ரூம்ல இருக்கிற ஒரு சின்ன பெட்டி மாதிரி, சரிங்களா? ஆனா இந்த மொத்த வீட்டையும், அதாவது யூனிவர்ஸ் அப்படின்னு சொல்றோம்ல, அந்த யூனிவர்ஸ் படைச்சது ஒரு சின்ன புள்ளியில இருந்து தான் அப்படின்னு அவர் சொன்னாராம். ஸோ ஒரு சின்ன புள்ளியில இருந்து கண்ணுக்கே அடங்காத அந்த பிரபஞ்சம் கிரியேட் ஆனுச்சு அப்படிங்கிறத ஒரு எக்ஸாம்பிளா சொல்றாரு அவர் அப்பா. ஸோ நம்மலாம் நம்ம வீடே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பெட்டி தான். ஆனா இதே மாதிரி அந்த பெட்டியில இருந்து அந்த பெட்டிக்குள்ள ஒரு தூள், சின்ன தூசி, அதுல இருந்து ஒரு பிரபஞ்சம் கிரியேட் ஆனது. இந்த மாதிரி தான் ஆயிருக்கு பிரபஞ்சம். ஸோ அதாவது எவ்வளவு பெரிய விஷயமா இருந்தாலும் அது ஒரு சின்ன ஆரம்பத்துல இருந்து தான் தொடங்குது. ஒரே நாள் புக்கை ஃபுல்லா முடிக்க முடியாது, அப்படிதானே? ஆனா ஒவ்வொரு நாளும் 2 பேஜ் ஒரு பேஜ் படிச்சீங்கன்னா நீங்க புக்கை ஃபுல்லா முடிச்சிருவீங்க, அப்படிதானே? எந்த புக்குனாலும் முடிச்சிடலாம். ஸோ அதான் அந்த சின்ன ஆரம்பம் தான் நம்மளுக்கு பெஸ்ட்டு. அது போலதான் நம்மளுடைய இந்த பிரபஞ்சம். ஓகே, ஸோ நம்ம பள்ளிக்கூடத்துல நிறைய கிளாஸஸ் இருக்கு, பார்த்துருப்பீங்க. 1A 1B அப்படின்னு போட்டிருப்பாங்க, 7th A 7th B 7th D இந்த மாதிரி போட்டிருப்பாங்க. அதே மாதிரி விண்வெளியில கோடிக்கணக்கான நட்சத்திரங்கள் இருக்கு.
இப்போ நம்ம பள்ளிக்கூடத்துல பாத்தீங்கன்னா ஒரு பள்ளிக்கூடம்னு எப்ப சொல்லுவாங்க? அந்த 1A 1B அப்படின்னு சொன்னா அந்த கிளாஸஸ் எல்லாம் சேர்ந்து தான் பள்ளிக்கூடம். நல்லா யோசிச்சு பாருங்க. அடுத்தானே ஒரே ஒரு கிளாஸ் மட்டும் இருக்கு, 1A மட்டும் இருக்கு, அதை மட்டும் நம்ம பள்ளிக்கூடம்னு சொல்லவே மாட்டோம். கரெக்டா? அதே மாதிரி விண்வெளியில நட்சத்திரங்கள் இருக்கு, நிறைய நட்சத்திரங்கள் இருக்கு. அந்த நட்சத்திரங்கள் சேர்ந்து, அந்த கோடிக்கணக்கான நட்சத்திரங்கள் சேர்ந்ததுதான் கேலக்சிஸ். தமிழ்ல விண்மீன் திரள், விண்மீன் திரள். சரியா? இந்த மாதிரி கோடிக்கணக்கான நட்சத்திரங்கள் சேர்ந்த பகுதியை நம்ம அப்படி சொல்லுவோம். நாம வாழ்ற இந்த கேலக்சிக்கு பேர் இருக்கு, அதுதான் மில்கி வே. தமிழ்ல பால்வழி திரள் அப்படிம்பாங்க. அப்ப இது போக ஏகப்பட்ட கேலக்சி இருக்கு. கரெக்ட், ஆமா அப்படிதான். இது போக ஏகப்பட்ட கேலக்சி இருக்கு. நாம வாழக்கூடிய கேலக்சி பேர் தான் மில்கி வே, பால்வழி திரள், இல்ல பால்வழி மண்டலம் அப்படிம்பாங்க. எப்படினாலும் ஓகே தான். இதுல ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது இந்த பிக் பேங் தியரி. நிறைய இடத்துல இந்த வேர்டை கேள்விப்பட்டிருப்பீங்க. இது வந்து ஒரு பாப்புலரான வேர்டு, அப்படிதானே? பிக் பேங் தியரி தமிழ்ல பாத்தீங்கன்னா பெருவெடிப்பு கோட்பாடு அப்படிம்பாங்க. பெருவெடிப்பு கோட்பாடு. விஞ்ஞானிகள் என்ன சொல்றாங்கன்னா, சுமார் 14 பில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு அப்ராக்சிமேஷனா 14 பில்லியன், ஒரு பில்லியன் மில்லியனா எவ்வளோன்னு நீங்களே யோசிச்சுங்க. நானே அதை சொல்ல மாட்டேன், யோசிச்சு பாருங்க, நெட்ல அடிச்சு பாருங்க. ஒரு பில்லியனை எவ்வளோ, ஒரு மில்லியனை எவ்வளோன்னு சொல்லிட்டு. ஸோ 16 பில்லியன் வருஷங்களுக்கு முன்னாடி இந்த மொத்த பிரபஞ்சமும் ஒரு குண்டூசி தலையை விட சின்ன புள்ளியா இருந்துச்சாம். எப்படி யோசிச்சு பாருங்க. குண்டூசியை நீங்க பார்த்துருப்பீங்க. அந்த குண்டூசில சின்ன தலை இருக்கும், லேசா இப்படி தலை இருக்கும். அந்த தலையை விட சின்ன புள்ளியா இருந்துச்சாம். எம்மாடி எப்படி! ஆனா இப்ப அப்படியா இருக்கு. நம்ம மொத்த பிரபஞ்சம் தான் அப்படிதான் இருந்துச்சு சுமார் 14 பில்லியன் வருஷங்களுக்கு முன்னாடி. அப்படி சின்ன புள்ளியா இருந்தாலும் எப்படி இருக்குன்னா, ரொம்ப ரொம்ப ஹாட்டு, ரொம்ப ரொம்ப சூடா இருந்துச்சு, ரொம்ப ரொம்ப அடர்த்தியா இருந்துச்சு, டென்ஸா இருந்துச்சு, இப்படிலாம் இருந்துச்சு. திடீர்னு ஒரு கட்டத்துல என்ன ஆகும்னா, அந்த சின்ன புள்ளி வந்து அப்படியே விரிவடையுது, அப்படியே விரிவடையுது, பயங்கரமா அப்படியே விரிவடையுது. இப்படி இததான் நாம பெருவெடிப்பு கோட்பாடு, பிக் பேங் அப்படின்னு சொல்றோம். சரியா?
ஸோ அப்படி பெருவெடிப்பு நடக்கு, பிக் பேங் நடக்கு. வெடிப்பு நடந்த அடுத்த 3 நிமிஷத்துல டெம்பரேச்சர் 1 பில்லியன் டிகிரி குறைஞ்சுதான். ஏற்கனவே அவர் ரொம்ப ரொம்ப ஹாட்டா இருக்காரு. இப்ப அந்த வெடிப்பு வெடிச்சிருச்சு. வெடிப்பு வெடிச்சோன்னா அவர் அப்படியே விரிவடைதாரு. அப்போ டெம்பரேச்சர் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியாயிட்டு அடுத்த 3 நிமிஷத்துல 3 மினிட்ஸ்ல டெம்பரேச்சர் 1 பில்லியன் டிகிரி குறைஞ்சிருச்சு டெம்பரேச்சர். சரிங்களா? வெப்பம். ஓகே. அப்புறம் மெல்ல மெல்ல ஹைட்ரஜன், ஹீலியம் வாயுக்கள்லாம் உருவாகி ஈர்ப்பு விசையால ஒன்னா சேர்ந்து நட்சத்திரத்தை, முதல் நட்சத்திரங்களையும் விண்மீன் திரங்களையும் அது உருவாக்குது. இதெல்லாம் பிக் பேங் தியரியில பார்க்கக்கூடிய பாயிண்ட்ஸ். இப்ப அடுத்து இதுல பிரபஞ்சத்தோடைய அடிக்கட்டமைப்புகள், அதாவது building blocks of universe. Building blocks. நம்ம வீட்டுக்கு எப்படி பில்டிங் பிளாக்ஸ் வந்து ஒரு செங்கலோ அதே மாதிரி இதுக்கு பில்டிங் பிளாக்ஸ் என்னன்னு பார்க்க போறோம். பிரபஞ்சத்தோடைய அடிக்கட்டமைப்புகள் என்ன? நம்ம வீட்டில் எப்படி ஒரு ஃபர்னிச்சர் இருக்கோ அது போல பிரபஞ்சத்தோட கட்டமைப்பு பொருட்கள் தான் நம்ம இதெல்லாம் சொல்லலாம்னா ஸ்டார்ஸ் நட்சத்திரங்கள், பிளானட்ஸ் கிரகங்கள், ஆஸ்ட்ராய்ட்ஸ் இது வந்து விண்கற்கள், அப்புறம் மெட்டடார்ஸ் இது வந்து எரிகற்கள் அப்படிம்பாங்க. இது சரியா? நம்ம வீட்டில் இருக்குல்ல, ஃபர்னிச்சர் இருக்கு, டேபிள் இருக்கு, எல்லாமே இருக்குல்ல, அதே மாதிரி பிரபஞ்சத்துல இந்த மாதிரிலாம் இருக்கு. ஸோ இவற்றுக்கு இடையான தூரத்தை அளக்க நம்ம ஸ்பெஷல் யூனிட் பயன்படுத்துகிறோம். நிறைய இருக்கா? சாதாரணமாக அந்த கிலோமீட்டர் மீட்டர்லாம் போட முடியாது. ஸோ ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு ஸ்பெஷலான யூனிட் யூஸ் பண்ணுறோம். ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அஸ்ட்ரானமிக்கல் யூனிட், வானில் அலகு. இங்கிலீஷில் இது பேர் அஸ்ட்ரானமிக்கல் யூனிட், AU அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பூமி, சூரியன் இந்த ரெண்டுத்துக்கு உண்டான சராசரி டிஸ்டன்ஸ் அதுதான் வானில் அலகு. ஒரு AU எவ்வளோ டிஸ்டன்ஸ்னா 1.496 10⁸ கிலோமீட்டர் அப்படி.
கிலோமீட்டர்னா சாதாரண ஒரு கிலோமீட்டர் இல்லை, 10⁸ கிலோமீட்டர். நீங்க அப்படி பார்க்கணும். ஏற்கனவே முன்னாடி ஒரு மதிப்பு இருக்கு. அடுத்து பாருங்க 10⁸. அப்ப அத்தனை ஜீரோ போட்டு நீங்க கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா பூமிக்கு சூரியனுக்கும் இடையான இது. ஸோ அதை நம்ம வந்து எல்லா டைம்லையும் 1.496 into 10⁸ kilometre நம்ம சொல்ல மாட்டோம். அதுக்கு பதிலா என்ன சொல்லுவோம்? 1 AU. 1 AUனா பூமிக்கும் சூரியனுக்கு உண்டான சராசரி தூரம் அப்படின்னு சொல்றோம். இதே மாதிரி லைட் இயர்னு ஒன்று இருக்கு. லைட் இயர் ஒளி ஆண்டு. ஒளியானது ஒரு வருடத்துல கடந்த மொத்த தூரம் தொலைவு தான் நம்ம லைட் இயர்னு சொல்றோம். ஒரு வருடத்துல 1 இயர்ல எவ்வளவு தூரம் கிடக்கு. இன்னைக்கு இப்போ ஆன் பண்றோம் லைட்டை, இந்த லைட்டு 1 இயரா எவ்வளவு தூரம் போகுது. ஸோ அதுதான் 1 LY அப்படின்னு சொல்லுவாங்க. எல்ஒய்னா லைட் இயர், அதுக்காண்டி. ஸோ எவ்வளோ தூரம் போகுதுன்னா 9.4607 into 10⁻¹² kilometre. அந்த தூரம் அது அடைதான். அப்புறம் இன்னொன்று இருக்கு, பார் செகண்ட். பார்ஸ் இது வந்து தமிழ்ல வந்துன்னா விண்ணியல் ஆரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அலகுல இது வரும். விண்ணியல் ஆரம், அதாவது இது வந்து ஷார்ட்டா பிசி அப்படின்னு போடுறாங்க. 1 PC அப்படின்னா 3.2615 LY அப்படிங்கிற. ஏற்கனவே லைட் இயர்னா எவ்வளோன்னு தெரியும். அதுலேருந்து இந்த இதை 3.212615 இந்த மல்டி பண்ணீங்கன்னா பிசி 1 PC வந்துடும். 1 பிசினா விண்ணியல் ஆரம். இம்பார்ட்டண்ட்டான வார்த்தைகள்லாம் இருக்கு. சரியா? ரைட். ஸோ இப்போ நம்ம அடுத்து டைப்ஸ் ஆஃப் Galaxies பார்க்க போறோம். விண்மீன் திரள்கள் பல வடிவங்கள்ல இருக்கும். விண்மீன் திரள்களின் வகைகள் அப்படின்னா என்ன சார்? விண்மீன் திரள்கள்னா அது கேலக்சியா நான் புரிஞ்சு வச்சு, அதுல கேலக்சில டைப் இருக்கா? எப்படி எல்லாம் டைப் இருக்கும்? நம்ம புக்கில் நீங்க ஆல்ரெடி இப்போ பார்த்துருப்பீங்க. ஸோ ஏகப்பட்ட ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான ஸ்ட்ரக்சர்ல உங்களுக்கு கேலக்சி கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை இப்போ நான் ஸ்க்ரீனில் காமிச்சு அதை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.
ஸோ இப்போ ஸ்க்ரீன்ல உங்களுக்கு தெரியுதா? இது ஒரு விண்மீன் திரளுடைய டைப், சுருள் விண்மீன் திரள்கள் அப்படிம்பாங்க. ஸ்பைரல் கேலக்ஸி, இங்கிலீஷ்ல ஸ்பைரல் கேலக்ஸி. இது எப்படி இருக்குன்னா, இது ஒரு சுழலும் வட்டு அந்த மாதிரி இருக்கும். பார்த்தாலே தெரியுதா பாருங்க, ஒரு சுழலும் வட்டு மாதிரி இருக்கும். புரியுதா? ரைட். இப்போ அடுத்து போகலாம். இது ஒரு டைப்பு. இப்போ நெக்ஸ்ட் டைப் எலிப்டிக்கல் கேலக்ஸி, நீள்வட்ட விண்மீன் திரள். நீள்வட்ட விண்மீன் திரள் பாருங்க. இது எப்படின்னா ஒரு முட்டை வடிவத்தில் இருக்கலாம். ஏன்னா முட்டையை பார்த்தீங்கன்னா ஒரு எலிப்டிக்கல் ஷேப்ல இருக்கும், முட்டை வடிவம் அல்லது நீள்வட்டத்துல இருக்கும். இதுல ரொம்ப வயசான நட்சத்திரங்கள் இதுல தான் இருக்கும். சரியா? ரொம்ப வயசான நட்சத்திரங்கள் இதுல இருக்கும். ஓகே. இப்ப அடுத்து இது பேரடு ஸ்பைரல், கோடிட்ட சுருள் விண்மீன் திரள். இது என்ன சார் வித்தியாசமா இருக்கு? எஸ், இது ஒரு டைப் ஆஃப் விண்மீன் திரள் கேலக்ஸி. கோடிட்ட அப்படின்னா இங்கிலீஷ்ல பேரடு ஸ்பைரல் அப்படின்னு பாரு. அதாவது நடுவுல ஒரு கோடு மாதிரி இருக்கு பாருங்க, நல்லா பாருங்க. நடுவுல ஒரு கோடு மாதிரி இருக்கும், ஒரு பார் மாதிரி இருக்கும். நடுவுல ஒரு கோடு மாதிரி இருக்கக்கூடிய அந்த கோடு மாதிரி நட்சத்திரங்கள் இருக்கும். நட்சத்திரங்களே அந்த கோடு மாதிரி இருக்கும். சரியா? நம்ம மில்கி வே இந்த வகைதான். ரொம்ப அருமையான பாயிண்டா இதுல நம்ம ஆட் பண்ணணும். நாம இருக்கக்கூடிய பால்வழி மண்டலம், பால்வழி திரள் இந்த வகை தான். இப்போ அடுத்து ஒரு டைப் இருக்கு. இதை பார்த்தாலே தெரியும், ஒரு இர்ரெகுலர் ஒழுங்கற்ற விண்மீன் திரள்கள். இதுக்கு சேஃப்லாம் எதுவுமே கிடையாது, ஒரு குறிப்பிட்ட அடையாளம் கிடையாது, அங்கங்க அப்படியே அப்படியே இருக்கும். இது வந்து ஆனா நம்ம ஆக்சுவலி நம்ம இங்கேருந்து பார்க்கும்போது வானம் வந்து இப்படிதான் இருக்குமா நமக்கு தோணும். ஆனா நாம இருக்கக்கூடிய கேலக்ஸி எப்படின்னா ஆல்ரெடி சொல்லிட்டேன், பேரடு ஸ்பைரல். சரியா? இது புரிஞ்சுதா? ஓகே. இப்போ சில ஆக்டிவிட்டி மூலமா நான் உங்களுக்கு வந்து இதுல உள்ள மற்ற பாயிண்ட்ஸையும் நான் அதில் ஆட் பண்ணி உங்களுக்கு சொல்லித்தரேன். ஸோ இப்போ ஸ்க்ரீனை உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். ஸ்க்ரீன் தெரியுதாப்பா? ஓகே. ஸோ இப்போ என்ன பண்ண போறோம்னா, நம்ம origin of the universe and galaxies பார்க்குறோம். அங்கே நமக்கு வந்து என்னெல்லாம் இதில் பார்க்க போகிறோம்னா, நம்ம Galaxies டைப்ஸ் குரூப் ஷார்ட் பண்ண போகிறோம். கேலக்ஸி வகைகளை நம்ம பிரிக்க போகிறோம். ரெண்டாவது கேலக்ஸி ஃபீச்சர்ஸ் போட்டிருப்பாங்க. கேலக்ஸியோட அம்சங்களை பொறுத்து நம்ம இது பண்ணுறது, மேட்ச் பண்ணுறது. பிக் பேங் டைம் அது நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ரேங்க் கொடுக்கணும். பிரபஞ்ச வரலாற்றை வந்து நம்ம வரிசைப்படுத்த போகிறோம். ஒன்றாவது ரேங்க்னா ஃபர்ஸ்டாக தான் நடந்தது, ரெண்டாவது ரேங்க்னா ரெண்டாவது தான் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு. மூணாவது நம்மளுக்கு வந்து முக்கியமான சொற்களை கற்றுக்கிட போகிறோம். ஸோ டைம் இருந்தால் நம்ம அந்த அதெல்லாம் பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் இந்த கேலக்ஸி இதுக்கு போகிறேன். நம்மகிட்ட பார்த்தா இப்போ 4 டைப் இங்கே இருக்குது. ஸ்பைரல், எலிப்டிக்கல், இர்ரெகுலர், பேரடு. கரெக்டா? இப்போ ஸ்பைரல்ல நம்ம வந்து சில இதான் உள்ள ஆட் பண்ண போகிறோம், எலிப்டிக்கல் உள்ள ஆட் பண்ண போகிறோம். ஸ்பைரல் நம்ம பார்க்கும்போது ஒரு ஃபிளாட் ரொட்டேட்டிங் டிஸ்க் ஷேப்ல இருந்தது, அதாவது தட்டையான சுழல் வட்டா இருந்துச்சு. அதை நம்ம இங்கே பார்க்கலாம். இந்த பாருங்க, ஃபிளாட் ரொட்டேட்டிங் டிஸ்க் ஷேப் இருக்கா? இதை அப்படியே எடுத்துட்டு போய் நம்ம வந்து எங்க போடலாம்? இதுல ஃபர்ஸ்ட்ல போடுறோம். வந்துட்டா? அதே மாதிரி இந்த ஸ்பைரல் மைய பகுதி மற்றும் சுருள் கரங்கள் மாதிரி இருக்கும். அதாவது மைய பகுதியில வந்து பல்ஜா இருக்கும். Bulge at centre with spiral arms. So அந்த மாதிரி நம்ம இங்கே பார்க்குறோம். இந்த பாருங்க, இதை தூக்கி இங்கே போட போகிறோம். ஓகே, அப்புறம் ஆக்டிவ் ஸ்டார் ஃபார்மேஷன் ஆர்ம்ஸ், கரங்களில் புதிய நட்சத்திரங்கள் உருவாகுதல், அதெல்லாம் இதெல்லாம் வரும், ஸ்பைரல்ல வரும். இந்த பாருங்க, வந்துட்டா. இப்போ எலிப்டிக்கல் போகிறோம். இப்போ எலிப்டிக்கல்ல இது வந்து ஒரு எக்கு டைப் ஆனது. ஸோ இதில் எக்கு டைப்னு ஒன்று இருக்கு. இந்த பார்த்தீங்களா, எலிப்சாய்டல் எக் லைக் ஷேப். இதை எடுத்து நம்ம வந்து என்ன பண்ண போறோம்னா மேலே மென்ஷன் பண்ண போகிறோம். ஒரு நிமிஷம். பார்த்தீங்கன்னா எலிப்டிக்கில் இதை நம்ம இது பண்ண போகிறோம். அடுத்து எலிப்டிக்கல் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்மூத்தா நோ டிஸ்டிங்க்ட் ஃபீச்சர்ஸ், ஒரு சீரான வடிவமாக இருக்கும். அது இங்கே இருக்கான்னு பாருங்க. இந்த பார்த்தீங்களா, smooth and no distinct features. So இதை எடுத்து இதில் நம்ம சப்ஸ்டியூட் பண்ணிடலாம். அடுத்து நான் சொன்னேன் எலிப்டிக்கல் பாக்ஸில் அந்த ஓல்டர் ஸ்டார்ஸு, வயதான நட்சத்திரங்கள் அதெல்லாம் இருக்கும், அப்படிதானே? அந்த பாருங்க, ஓல்டர் ஸ்டார் ரேண்டம் ஆர்பிட்ஸ், இதை நம்ம போடுறோம் இதில்.
அடுத்து என்னன்னா இதுல நிறைய விண்மீன் கொத்துகள் இருக்கும், மெனி குளோபுலர் கிளஸ்டர்ஸ் இருக்கும். ஸோ இந்த பாருங்க, இது இங்கே போட போறேன், மெனி குளோபல் கிளஸ்டர்ஸ். இதெல்லாம் எலிப்டிக்கல்ல இந்த பாருங்க இத்தனை இது வந்துட்டு தமிழ்லையும் அதை சொல்லிட்டேன். இப்போ இர்ரெகுலர், இர்ரெகுலர்னா நம்மளே ஒழுங்கற்ற வடிவம். ஸோ நோ ரெகுலர் ஷேப், அதை இப்போ ஃபர்ஸ்ட் பாயிண்டே இதில் போட்டலாம், நோ ரெகுலர் ஷேப். ஓகே. அப்புறம் ஒரு குழப்பமான தோற்றமா இருக்கும், அதனால தான் இந்த பாயிண்டை சொல்லியிருப்பாங்க, சாட்டிக் மெஸ்ஸி அப்பியரன்ஸு. அதுக்கப்புறம் இதுல கேஸ், வாயு, தூசுலாம் அதிகமாக இருக்கும். So rich in gas and dust இந்த இர்ரெகுலர்ல. வேற என்ன சொல்லலாம்னா உருமாற்றப்பட்ட திரள்கள் இதுல சேர்க்கலாம். அதாவது பாசிபிளி டிஃபார்ம்டு Galaxies, அந்த கேலக்ஸி வந்து அந்த உருமாற்றப்பட்டிருக்கும், அது இதுல சேர்க்கிறோம். பேரட்ல அந்த மூணு தான். சென்ட்ரல் பார் இருக்கும், போட்டலாம், made up of stars. 1/3 to 2/3 of spiral have these, அதாவது 3ல் 2 பங்கு சுருள் திரள்களில் இது உண்டு. சரியா? அப்ப இதை இங்கேயும் போடலாம். நம்மளுடைய மில்கி வேவும் இந்த டைப் தான். சப்ஸ்டியூட் பண்ணிடலாமா? ஸோ இதுல ஆன்சர் செக் பண்ணி பார்க்கலாம். அது மொத்தமாக காமிக்கும், பட் நம்ம இதுல செக் பண்ணி பார்க்கலாம். இந்த பாருங்க, ஸ்கோர் வந்து 14 பை 14 மொத்தமாக அப்படி காமிக்கும். சரிங்களா? இதுல 3, இதுல 4, அப்போ எல்லாமே கரெக்டு. டிக் அடிச்சிருக்கா பாருங்க. ஓகேவா? ரைட், இது புரியுது. இப்போ கேலக்ஸி ஃபீச்சர்ஸ் மேட்சப் இதுக்கு போறோம். இது ஒன்றும் இல்லை, இப்போ படிச்சதான் கொஞ்சம் வேற மாதிரி இருக்கும். அதாவது இங்க சைடில் படிக்கணும், அதுக்கு ஏத்தாப்புல இருக்கக்கூடிய அந்த கேலக்ஸி டைப்பை இதில் கிளிக் பண்ணணும். இப்போ ஃபர்ஸ்ட் பாருங்க, பல்ஜ் அண்ட் ஸ்பைரல் ஆர்ம்ஸ் தான். இப்பதான் பார்த்தோம், பல்ஜா இருக்கும் அண்ட் ஸ்பைரல் ஆர்ம்ஸ். இது ஸ்பைரல் Galaxies. சரியா? போட்டுடலாம். ஒரு 4 என்ன பார்ப்போம். அப்புறம் ஓல்டர் ஸ்டார்ஸ் எங்க இருக்கும்? ரேண்டம் மோஷன்ஸ், எஸ், எலிப்டிக்கல்ல பார்க்கலாம். ஓகேவா? அப்புறம் அதுக்குன்னு ஒரு குழப்பமா இருக்கும், ரெகுலர் ஷேப் இருக்காது, நோ ரெகுலர் ஷேப் அப்படின்னா இர்ரெகுலர் ஷேப் இந்த இருக்கா இது. அப்புறம் சென்ட்ரல் பார் ஆஃப் ஸ்டார், இது நம்ம ரொம்ப ஈஸி. சென்ட்ரல் பார் ஆஃப் ஸ்டார்னா பேரடு ஸ்பைரல் கேலக்ஸி, அப்படிதானே? இதே மாதிரி மித்ததெல்லாம் இருக்கு. ஆக்டிவ் ஸ்டார் ஃபார்மேஷன் ஏற்கனவே பார்த்தது தான். ரிச் இன் கேஸ் எதில் இருக்கும், மில்கி வே எது அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு வந்து அவர் மில்கி டைப் வந்து பேரடு, இந்த மாதிரிலாம் நிறைய நம்ம ஏற்கனவே முன்னாடி பார்த்தது ஜஸ்ட் கம்பேர் பண்ணி இதில் மேட்ச் பண்ணுறோம். ஸோ ஆன்சர் செக் பண்ணி பாருங்க. நம்ம 4எல்லாம் பண்ணினோம், இதுவும் ஒன்று பண்ணியிருந்தோம், ரைட்டு. மித்ததெல்லாம் நீங்கள் யோசிச்சு பாருங்க. ஆக்டிவ் ஸ்டார் ஃபார்மேஷனா எந்த இது வரும், ஸ்மூத்து ஃபீச்சர்லெஸ் அப்பியரன்ஸ்னா இதில் வரும் அப்படின்னு சொல்லிட்டு, ஃப்ளாட் ரொட்டேட்டிவ் டிஸ்க்னா இதில் வரும். எல்லாமே போன இதுலையும் சொல்லிட்டு இருந்தேன் ஆக்டிவிட்டியில், இப்போவும் இதில் பார்த்துக்கோங்க. மற்ற எல்லாம் கரெக்டு. ஓகே, இப்போ பிக் பேங் டைம் லைன் இது நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். பெருவெடிப்பு நடந்தது அந்த காலகட்டத்தை நம்ம பண்ண போகிறோம். இப்போ பாருங்க, பிரபஞ்சத்துடைய வரலாறை கால வரிசைப்படி அடுக்க போகிறோம். அதுக்கு ஃபர்ஸ்ட் ரேங்க் ஒன்றுனா என்ன தான், ஒன்னாவது ஃபர்ஸ்ட் இதுல என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதில் நம்ம வந்து நல்ல ஒரு கொலாப்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டு, சரியா? கொலாப்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டு நம்ம பண்ணலாம். ஓகே, ரேங்க் 1 எப்பவுமே பிரபஞ்சம் ஒரு புள்ளியில ஆரம்பிச்சுன்னு சொன்னேன். ஸோ எங்கே இருக்குன்னு பாருங்க. யூனிவர்ஸ் பிகன்ஸ் டைனி, இந்த இருக்கு பாருங்க, இந்த இருக்கு. ஸோ இதுதான் ரேங்க் ஃபர்ஸ்ட் கொடுக்க போறேன். எஸ், அப்போ ஃபர்ஸ்ட் ரேங்க்ல universe begins a tiny hot dense point singularity 14 billions ago. நம்ம படிச்சோமா? 14 பில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி இப்படி இருந்துச்சு. பிரபஞ்சம் ஒரு புள்ளியில தொடங்கியது. ரெண்டாவது என்ன ஆச்சுன்னா ரொம்ப வேகமாக விரிவடைந்தது. ஸோ சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பான்ஷன் இந்த இருக்கு பாருங்க, இது ஆறாவது இடத்துல கொடுத்துருக்காங்க. So universe grows bigger than the galaxies in a fraction of second. அப்போ யூனிவர்ஸ் வந்து க்ரோ ஆரம்பிச்சது, கேலக்சியை விட அப்படியே பிக்கரா ஆணுச்சு. சரியா? இதுல அப்போ இதான் செகண்ட் ரேங்க். சாரி, செகண்ட் ரேங்க் போட்டாச்சு, சூப்பர் ஃபாஸ்ட் போட்டாச்சு. அப்படிதான் சூப்பர் ஃபாஸ்ட் போட்டோமா? இதுதான் சூப்பர் ஃபாஸ்ட். இதை வந்து நம்ம சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பான்ஷன், இது ரெண்டாவது ரேங்கு. ரெண்டாவது ரேங்க்ல நம்ம எடுக்கணும். எஸ், ரெண்டாவது ரேங்க் எடுத்தாச்சு. மூணாவது, அப்படி எக்ஸ்பென்ஸ் ஆகும்போது டெம்பரேச்சர் டிராப் ஆனுச்சுன்னு சொன்னேன், பிலோ 1 பில்லியன் டிகிரி. இந்த பாருங்க, இதான் மூணாவது, temperature drop below 1 billion degree Celsius. Yes, so time பார்த்தீங்கன்னா இல்லை டி is 0 second, இது லெஸ் தென் 1 செகண்ட்ல சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பென்ஷன் நடந்துச்சு. ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல பிக்கர் ஆயிட்டு அடுத்த 3 நிமிஷத்துல டெம்பரேச்சர் டிராப் ஆயிட்டு. ஓகேவா? இப்போ நாலாவது பார்க்க போறோம். யூனிவர்ஸ் வந்து கூல் ஆயிட்டு ரொம்ப, கிட்டத்தட்ட -3000 டிகிரி செல்சியஸ். அதாவது அப்பதான் அணுக்கள் ஆட்டம்ஸ் கிரியேட் ஆனிச்சு. இந்த பாருங்க, இதுதான் எத்தனாவது ரேங்குன்னா நாலாவது rank. Universe cools to approximately 3000 degree Celsius, hydrogen and helium atoms form. So இதை வந்து நாலாவது ரேங்க் போடலாமா? அப்படி போடுறேன். அடுத்து அஞ்சாவது பார்த்தீங்கன்னா ஜெயிண்ட் கேஸ் க்ளவுட்ஸு, டார்க் மேட்டர்லாம் அப்படியே பிகின் கிளம்பிங், வாயு மேகங்கள் ஒன்று ஒன்று சேருகின்றன. சரியா? இந்த பாருங்க, இதான் நம்ம வந்து அஞ்சாறு ரேங்கில் போட போகிறோம். போட்டலாமா? ஆறாவது ரேங்கில் first galaxies and stars form, முதல் நட்சத்திரங்கள் உருவாக்கம். ஆறாவது ரேங்கில் எங்கே இருக்கு? இதான் இந்த இருக்கலாம், first galaxy and star form approximately 100 million years அப்படின்னு போட்டிருக்காங்க. Yes, correct. இப்போ ஏழாம் ரங்கு காஸ்மிக் மைக்ரோவேவ், இதே ஏழாம் ரங்கு தான். Cosmic microwave background glow fills universe evidence today ongoing அப்படின்னு போட்டிருக்காங்க. அதாவது காஸ்மிக் நுண்ணலை பின்னணி ஆதாரம், அதை வச்சு தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுதான் எவிடன்ஸு. ஸோ இப்போவும் யூனிவர்ஸ் வந்து எக்ஸ்பேண்ட் ஆகிட்டே இருக்கான். சரிங்களா? அது இப்போ ஆன்கோயிங் அப்படின்னு போட்டிருக்காங்க. ரேங்க் எட்டாவதுல நான் சொன்னாலும் அதே தான். அது அடுத்த பாயிண்ட், யூனிவர்ஸ் ஸ்டில் எக்ஸ்பேண்டிங் நடந்து தான் இருக்கு. ஃபர்தர் Galaxies மூவ் ஃபாஸ்டர், இன்றும் அது வந்து விரிவடைந்துட்டே இருக்கு அப்படிங்கிறது தான் இதுல இந்த ஆக்டிவிட்டியில நம்ம பார்க்கக்கூடியது. ஓகேவா? ரைட். ஸோ இன்னைக்கு இந்த ஆக்டிவிட்டி போதும். ஸோ இப்போ நம்ம வந்து ஒரு 3 ஒன் வேர்டு நம்ம பார்க்கலாம். நான் என்னுடைய ஸ்க்ரீனை ஒரு 3 MCQ பார்க்கலாமா? இதில் 3 MCQ. So what is the name of our galaxy? நமது விண்மீன் திரளுடைய பெயர் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆண்ட்ரோமேடா, பால்வழி திரள் மில்கி வே, ட்ரையாங்குலம் முக்கோண திரள், அப்புறம் சோம்பிராரா அப்படிங்கிறது. யோசிச்சு பாருங்க. எஸ், ஸோ ஆன்சர் வந்து உங்களுக்கு தெரிஞ்சுக்கோ, ஆன்சர் பி, மில்கி வே, பால்வழி திரள். எஸ், ரெண்டாவது question, which theory explains the origin of the universe? பிரபஞ்சத்தோடைய தோற்றத்தை பற்றி விளக்கும் கோட்பாடு எது? கிராவிட்டி தியரி, புவியீர்ப்பு கோட்பாடு, பிக் பேங் தியரி, பெருவெடிப்பு கோட்பாடு, எவல்யூஷன் தியரி, பரிணாம கோட்பாடு, அட்டாமிக் தியரி, அணுக்கரு கோட்பாடு. எஸ், உங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, ஆப்ஷன் பி தான் ஆன்சர், பிக் பேங் தியரி, பெருவெடிப்பு கோட்பாடு. லாஸ்ட் ஒன் மூணாவது ஒன்னோடு பார்க்கலாம். 1 light years equal to, ஒரு ஒளியாண்டு என்பது எதற்கு சமம்? இந்த ஒன்னோட அடிக்கடி கேட்காங்க நிறைய, அதாவது உங்களுடைய செவன்த்ல மட்டும் இல்லாமல் நிறைய இடத்துலையும் இது வருது. ஸோ அதனால நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிங்க. ஒரு ஒளியாண்டு என்பது எதற்கு சமம்? 1.496 into 10 power 8 kilometre, 3.09 into 10 power 13 kilometre, 9.467607 into 10 power 12 kilometre, 3.26 PC. மற்ற எல்லாம் கிலோமீட்டர், இது ஒன்றும் பிசி. இது ஏதோ வித்தியாசமா இருக்கு, அப்ப இது கரெக்டுன்னு சொல்லிட்டு போடக்கூடாது. நிறைய ஸ்டூடெண்ட் அப்படின்னு இருப்பாங்க. அது கரெக்டாகவும் இருக்கலாம், தப்பாக இருக்கலாம். பட் நமக்கு வந்து எப்பவுமே கான்செப்டை நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு கன்ஃபியூஷன் வராது. பாத்தீங்களா? என்னது ஆன்சர்? சி. இதுதான் 1 லைட் இயர் அப்படிங்கிறது 9.4607. இந்த மதிப்பு பார்த்தோன்னா சில பேர் கன்ஃபியூஷன் ஆகும். என்ன மதிப்புன்னு நீங்கள் டக்குன்னு புக்கை எடுத்து பாருங்க. ஓகேவா? ரைட். ஸோ ஹோம்ஒர்க்கை நோட் பண்ணிக்கோங்க. இதுதான் உங்களுடைய ஹோம்ஒர்க்.
Define the definitions and values of astronomical unit AU, light year. Classificationல list the four main types of galaxies and write one unique characteristics for each. நாலு டைப் ஆஃப் கேலக்ஸி நீங்கள் எழுதி ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு யூனிக்கான ஒரே ஒரு பண்பு, ஒரு பாயிண்டை மட்டும் எழுதினா போதும். பேர்னா இப்படி இருக்கும், இந்த இடத்துல இது இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரே ஒரு லைன் மட்டும் எழுதினா போதும். தமிழில் உள்ளவங்க வரையறு, வானியல் அலகு, அப்புறம் ஒளியாண்டு LY AU அதெல்லாம் தெரியும். ஆகியவற்றின் வரையறை மற்றும் மதிப்புகளை எழுதுக. சரிங்களா? ஓகே, வரையறை மற்றும் மதிப்புகளை எழுதுக. வகைப்படுத்துதல், நான்கு முக்கிய விண்மீன் திரள்களுடைய பெயர்களை பட்டியலிட்டு ஒவ்வொன்றிற்கும் ஒரு சிறப்பம்சத்தை எழுதுக. அதுக்கு என்ன ஒரு நல்ல ஃபீச்சர்ஸ் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒன்று எழுதணும். இது கிளியர் ஆயிட்டா? ஓகே, ஸோ இன்னைக்கு இது போதும். ஸோ இன்னைக்கு நடத்தின எதுவும் டவுட் இருந்தால் நீங்கள் கேட்கலாம். இன்னைக்கு நம்ம வந்து பிக் பேங் மூலமாக எப்படி ஒரு யூனிவர்ஸ் உருவாச்சு அப்படின்னு பார்த்தோம். அப்புறம் விண்வெளியை அளக்கிறதுக்கு பயன்படக்கூடிய யூனிட்ஸு, அப்புறம் நான்கு முக்கியமான Galaxies, இதெல்லாம் பற்றி பார்த்தோம். அந்த ஆக்டிவிட்டியில் உங்களுக்கு நிறைய புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். சரியா? ஓகே, டவுட் இருந்தால் நீங்கள் கேட்கலாம். டவுட் எதுவும் இல்லைங்களாப்பா? சரிப்பா. ஸோ நான் கிளாஸை நிறைவு செய்தேன். வாழ்க பாரதம், வெல்க தமிழகம். நன்றி, வணக்கம்.